Praise the Lord. ஆகதான் அரச கடவுளை நாம் வணங்குகிறோம். அவர் ஆட்சி செலுத்துகிறார். அதிலும் தலைமுறை தலைமுறை தோறும் ஆட்சி செலுத்துகிறார். இத்தனைக்கு தான், இத்தனை நாள் தான், இன்னைக்கு தாங்கிறது இல்லை. Praise the Lord, praise the Lord. அப்போ அவர் ஆட்சி செய்கிறார். அந்த அரச கடவுளை வணங்க வேண்டும். ரோமையருக்கு எழுதப்பட்ட திருமுகம் பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை. பதிமூன்று ஒன்று.
ஆளும் அதிகாரம் உள்ளவர்களுக்கு
ஆளும் அதிகாரம் உள்ளவர்களுக்கு
எல்லோரும் பணிந்திருங்கள்.
எல்லோரும் பணிந்திருங்கள், ஏனெனில்
ஏனெனில் கடவுளிடமிருந்து வராத அதிகாரம் எதுவும் இல்லை,
கடவுளிடமிருந்து வராத அதிகாரம் எதுவும் இல்லை.
எதுவும் இல்லை.
Praise the Lord, praise the Lord. அதிகாரம் எல்லாமே கடவுளிடமிருந்து வருகிறது. இப்போ ஒரு எடுத்துக்காட்டா, பிரைம் மினிஸ்டரோ சீஃப் மினிஸ்டரோ நம்ம கோயிலுக்குள்ளே வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க. யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்? அவருக்கு தான் கொடுப்போம். அவங்கெல்லாம் வந்து வந்தாங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே இருப்போமா? வேறு வழி இல்லை, ஒரு ஆள் இருந்தாகணும். அவர் அவர் வேறு வழியாக அவர் இங்கே தான் இருப்பார். எந்த பங்குக்கு போகிறாரோ அந்த பங்கு சாமியார், அதில் ஒரு நாலஞ்சு பேர் முக்கியமான ஆட்கள், வேறு யாரையும் உள்ளே இருக்க விட மாட்டாங்க, வெளியில் தள்ளி நிற்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிடுவாங்க பாதுகாப்புக்காக. அப்போ யாருக்கு முக்கியத்துவம் கொடுப்போம்? வர்றவங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்போம். ஏன்னால் ஆளும் அதிகாரம் கடவுளால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. Praise the Lord, praise the Lord. அப்போ அவர்களுக்கு முக்கியத்துவம். அவர்கள் நற்கருணை பிரசன்னத்திலே வருவார்கள், ஆண்டவரை ஆராதிக்கலாம், ஆராதிக்காமல் போகலாம். ஆனால் கோயிலுக்குள்ளே வந்துட்டு செபம் செய்துவிட்டு ஆசி பெற்றுவிட்டு செல்லுவார்கள். அது எப்படி வேணாலும் நடக்கலாம். அப்போ இந்த ஆளும் அதிகாரம் என்பது ஆண்டவரால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. Praise the Lord, praise the Lord. அப்போ அதை மாற்ற முடியாது, அதை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீதிமொழிகள் ஒன்று ஏழு.
ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே
ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம், ஞானத்தையும் நற்பயிற்சியையும் மூடரே அவமதிப்பர்.
ஞானத்தின் தொடக்கம். ஞானத்தையும் நற்பயிற்சியையும் மூடரே அவமதிப்பர்.
Praise the Lord. அப்போ இவர் ஞானத்திற்கு அதிபதி, அப்போ எல்லா ஆற்றல்களுக்கும் அரசராக இருக்கிறார். எனவேதான் தெய்வ பயமே ஞானத்தினுடைய துவக்கம். கடவுள் மீது எந்த அளவுக்கு தெய்வ பக்தி நமக்கு இருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எப்போ சிந்தித்து பார்க்காம இருப்போம் நாம?
மூடராக இருக்கிற பொழுது அது வேண்டாம், இது வேண்டாம், இது மட்டும் போதும் என்று சொல்லுவோம். அப்போ அவருடைய ஆட்சிக்கு உரியதை நாம் தேடுகிறோமா, அந்த கட்டளைகளை நாடுகிறோமா என்பதில்தான் அந்த முக்கியத்துவம் அடங்கியிருக்கிறது. நீதிமொழிகள் ஒன்பது பத்து.
ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம்.
ஒன்று ஏழு படிச்சாச்சா?
ஆண்டவரிடம் கொள்ளும் அச்சமே ஞானத்தின் தொடக்கம். ஒன்பது
ஒன்பது பத்து. அடுத்தது அடுத்த வார்த்தை, அந்த அடுத்து அடுத்தது
என்னால் உன் வாழ்நாட்கள் மிகும்,
என்னால் உன் வாழ்நாட்கள் மிகும்,
உன் ஆயுட்காலம் நீடிக்கும்.
உன் ஆயுட்காலம் நீடிக்கும்.
நீங்கள் ஞானிகளாய் இருப்பதால் அதனால் வரும் பயன் உங்களுக்கே உரியதாகும்.
நீங்கள் ஞானிகளாய் இருப்பதால் அதனால் வருகிற பயன் உங்களுக்கே உரியதாகும். அப்ப அரச கடவுள் என்பவர் இந்த ஞானத்தை கொடுக்கிறார், அதனால் வருகிற பயன் உங்களுக்கே உரியது. இன்றைக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து வைக்கிறீர்கள், எல்லாமே செய்கிறீங்க, எல்லா காரியங்களையும் உங்கள் வீட்டு காரியங்களையும் எல்லாம் பார்த்து பார்த்து செய்கிறீர்கள் அப்படின்னு சொன்னோம்னா அதற்கு ஆண்டவர் தான் ஞானத்தை கொடுத்திருக்கிறார். ஏதோ சேர்த்து கொஞ்சம் சேர்த்து வைத்திருந்தாலும் அந்த கஷ்டத்தில் தாண்டி வருகிறோம், இருந்தாலும் அது ஆண்டவரால் கொடுக்கப்பட்டது என்பதை மறந்துவிடக்கூடாது. திருப்பாடல் நூற்றி மன்னிக்கவும் நீதிமொழிகள் இருபத்தி ஒன்று ஒன்று.
மன்னவன் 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 மனம் ஆண்டவரின் கைக்குள் அடங்கி இருக்கிறது. வாய்க்கால் நீரைப் போல
வாய்க்கால் நீரை போல
அவர் அதை தம் விருப்பப்படி
அவர் அதை தம் விருப்பப்படி திருப்பி விடுகிறார்.
திருப்பி விடுகிறார்.
நம்ம வாய்க்கால் தண்ணீரை நம்ம எந்த பக்கம் வேணாலும் அது ஓடுற திசையில் நமக்கு வேணுமா? மேட்டில் ஏற்ற முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் அது போகிற திசையில் அப்படியே கொண்டு போய் நம்ம எந்த பக்கம் வேண்டுமோ அந்த பக்கம், எந்த இடத்திற்கு வேண்டுமோ அந்த எந்த இடத்துக்கு அதிகமாக வேணுமோ அந்த இடத்துக்கு அதிகமாகவும், எந்த இடத்துக்கு கொஞ்சம் குறைவாக வேணுமோ அந்த விரும்பிய திசையில் நம் விருப்பப்படி நாம் திருப்பிக் கொள்ளலாம். அதுதான் இந்த விடுதலை பயணமாக இருக்கிறது. நாம் எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். கடவுள் நம்மை திருப்பி விடுவார். நம்ம திரும்பணும். திரும்பலைன்னா திரும்பலைன்னா உங்கள் பையன் உங்கள் சொல்லுக்கு திரும்பலைன்னு என்ன செய்வீங்க? எப்படி திருப்பணுமோ அப்படி திருப்பிடுவோம் இல்லையா? திருப்ப வச்சிருவோம். அதுதான் அதே தான் கடவுள்கிட்டையும் பார்த்துட்டே இருப்பார், திரும்பவியா திரும்பியா திரும்பியான்னு சொல்லி. திரும்பலைன்னா ஏதாவது ஒரு அடி நல்லா விழுந்துச்சுன்னா தன்னை போல திரும்பி வந்துடுவோம். எந்த எவ்வளவு இதாக போனோமோ அதை விட ரெண்டு மடங்கு வேகமாக திருப்பி ஓடி வந்துடுவோம். ஏன்னா வேறு வழி இல்லை. ஏன்னா அடி அந்த அளவுக்கு வாங்கிடுவோம். அதுதான் அப்போ திருப்பி விடுகிறார். பிரைஸ் the Lord, praise the Lord. அவர் மனம் விரும்புகிறபடி உங்களையும் என்னையும் திருப்பி. நம்ம நம்ம என்ன சொல்லுவோம்? வலது பக்கம் திரும்பிட்டு திரும்ப அப்படியே இடது பக்கம் திரும்பி வந்துடுவோம். அவர் போன வழியில் மட்டும், போக சொல்கிற வழியில் மட்டும் போக மாட்டோம். ஏன்னா அது நமக்கு பிடிச்ச மாதிரி இருக்காது. அப்போ அவர் மனம் விரும்புகிற வழியில் நம்மை திருப்பி விடுகிறவர், வழி நடத்துகிறவர் இயேசு என்பதை மறந்துவிடக்கூடாது. அதுதான் அரசனுக்குரிய ஒரு திறமையாக இருக்கிறது. கொலோசியர் எழுதப்பட்ட திருமுகம் ஒன்று பதினாறு பதினேழு இறை வார்த்தைகள். ஒன்று பதினாறு பதினேழு.
ஏனெனில் விண்ணிலுள்ளவை, மண்ணிலுள்ளவை, கற்புலனாகுபவை,
கற்புலனாகாதவை,
ஆகாதவை, அரியணையில் அமர்வோர், தலைமை தாங்குவோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர் ஆகிய அனைவரும்.
அரியணையில் அமர்வோர், ஆட்சியாளர், அதிகாரம் கொண்ட அனைவரும் அவரால் படைக்கப்பட்டவர்கள். அவராலன்றி வேறு எதுவும் நிலை பெறுவது இல்லை. எல்லாத்தையுமே படைத்தவர் அவர், அனைத்திலும் அவர் உடனிருந்து வழி நடத்துகின்றார் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்படின்னா நாம் நிலை பெறுவது எங்கே? எந்த இடத்துல நம்ம நிலை பெறுகிறோம்? எந்த இடத்துல நிலை பெறுவோம்? நமக்கு பிடிச்சிருக்கிற இடத்துல. அதுக்கப்புறம் தான் ஆண்டவருடைய பாதத்துக்கு, இல்லையா? முதல்ல நமக்கு எது பிடிச்சிருக்குதோ, எந்த இடம், அம்மா வீடுனா அம்மா வீடு, மாமியார் வீடுனா மாமியார் வீடு, அண்ணன் வீடு, தம்பி வீடு, ஏதோ ஒரு இடத்துல, எந்த இடத்துல நமக்கு பிடிச்சிருக்குதோ அந்த இடத்துல போய் நாம் இருந்தோம். அங்கே போனால் தான் நம்ம நிம்மதியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம், தெரியும். ஆனால் இந்த இடத்துக்கு வருகிற பொழுது, இவருடைய பாதத்திலே அமர்கிற பொழுது, இவருடைய பிரசன்னத்திலே அமர்கிற பொழுது இன்னும் அதிகமாக நாம் நிலை பெறுகிறோம். எல்லா இடத்துலையும் நிலை நிறுத்தப்படுகிறோம். எந்த தடுமாற்றமும் கவலையும் கஷ்டம் இல்லாமல் நிலை பெறுகிறோம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அப்போ எப்பவுமே ஆண்டவர் இருக்கிறார். நம்ம அந்த தெய்வ பயம் என்பது நம்மகிட்ட கொஞ்சமாவது இருக்க வேண்டும். இப்போ என்ன ஆகிட்டு இருக்குது? வர வர தெய்வ பயம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஏன் குறைஞ்சிட்டு வருது?
ஏன் குறைஞ்சிட்டு வருது? எப்படி இருந்தாலும் மன்னிச்சிடுவார், எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கொள்வார், எப்படி இருந்தாலும் வழி நடத்துவார். அதான் எப்படி இருந்தாலும் போய் கடைசியில் ஐயோ ஆண்டவரே என்னை மன்னிச்சுக்கன்னு சொன்னோம்னா மன்னிச்சிடுவார். மூன்று தடவை மறுதளிச்சாலும் கண்ணீர் விட்டு அழுகிற பொழுது மன்னித்தார். காட்டி கொடுத்து விட்டு மன்னிப்பு கேட்கவில்லை. கேட்டிருந்தால் கண்டிப்பாக மன்னித்திருப்பார். மன்னித்திருக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். விட்டுட்டு ஓடி போனாங்க. பன்னெண்டில் ஒன்று காட்டி கொடுத்தது, ஒன்று மறுதளித்தது, பத்து விட்டுப்புட்டு ஓடி போயிடுச்சு. ஆனால் எல்லாத்தையும் மன்னித்து பன்னிரெண்டு குலங்களுக்கும் பன்னிரெண்டு அரியணையிலே நடுவர்களாக அவர்களை உயர்த்தினார். அப்போ என்ன பண்ணிட்டு வந்தாலும் மன்னிச்சுக்கோன்னு சொன்னால் மன்னிச்சு. அதனால தான் இன்னைக்கு எல்லா இடத்துக்கும் போயிட்டு கடைசியாக இங்கே வந்துடுறோம். ஏன் மன்னிக்கிறார்? கண்ணை நோண்டிடுவார், காதை அறுத்துருவார், கையை வெட்டிடுவார், காலை வெட்டிடுவாருன்னா போகமாட்டோம். பயந்துட்டு கொஞ்சமாவது இருப்போம். மன்னிப்பு கேட்டீங்கன்னா மன்னிச்சிருவார், கிட்ட வந்தால் அவர் ஓடி வந்துடுவாருங்கிறதுனால நம்ம அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஏன்னா அதான் மன்னிச்சிட்டார்ல, எப்படி இருந்தாலும் மன்னிச்சிருவார். பாவம் செய்யும்போது போய் பாவம் சங்கீத்தனம் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தானே செய்கிறது பல பேர். அதுதான் தவறு. மன்னிக்கிறார், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் தெரியாமல். ஆனால் நம்ம செய்யும்போது தவறு. அப்போ அதுதான் தவறு. அப்போ நாம் நிலை நிறுத்தப்பட வேண்டும். அதற்கு அவர் துணை செய்ய வேண்டும். எபேசியருக்கு எழுதப்பட்ட திருமுகம் ஒன்றாவது அதிகாரம் நான்கு ஐந்து இறை வார்த்தைகள்.
இவ்வாறு
நான்கு ஐந்து.
இவ்வாறு இறைமகன் வானதூதரை வானதூதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பெயராக பெற்றார். அந்நிலைக்கு ஏற்ப அவர்களை விட இவர் மேன்மை அடைந்தார்.
எபேசியர் ஒன்று நான்கு ஐந்து.
நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும்
நாம் தூயோராகவும்
மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகமே தோன்றும் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் தம்மை கிறிஸ்து வழியாக
உலகம் தோன்றுவதற்கு முன்பே கிறிஸ்து வழியாக நம்மை தேர்ந்தெடுத்தார். என்னவாக? அரச குருத்துவ திருக்கூட்டமாக அருள்பொழிவு செய்வதற்காக உலகம் தோன்றுவதற்கு முன்பே கிறிஸ்து என்கிற அந்த அரசர் வழியாக அவர் நம்மை தேர்ந்தெடுத்தார். அப்போ நாம் கிறிஸ்தவராக அல்லது கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக வாழ்கிற பொழுது நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறோம் என்பதை மறந்துவிடக் கூடாது.
இறைச்சட்டம் முப்பது பத்தொன்பது. முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது இறை வார்த்தை.
உண்மை இன்றே நான் விண்ணையும் மண்ணையும் சான்றாக அழைத்து வாழ்வையும் சாவையும் ஆசியையும் சாபத்தையும்
வாழ்வையும்
சாவையும் ஆசியையும் சாபத்தையும் உனக்கு முன் வைக்கின்றேன். நீயும் உனது வழித்தோன்றல்களும் வாழும் பொருட்டே வாழ்வை தேர்ந்து கொள்.
வாழ்வை அப்போ அந்த வாழ்வுக்கு வாழ்வும் சாவும் அப்போ ரெண்டையுமே நம் முன் வைக்கிறார். நமக்கு எது வேணுமோ அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வாழ வேண்டும்னா வாழ்வை எடுத்துக்கொள்ளலாம், சாவு வேண்டும்னால் சாவை எடுத்துக்கொள்ளலாம். அந்த சாவு என்பது அழியாத வாழ்வுக்கு நம்மை அழைத்து செல்கிறது. எனவேதான் அந்த சாவுல நம்ம கிறிஸ்துவை ஒத்திருக்க வேண்டும். ஆனால் நம்ம எதில் கிறிஸ்துவை ஒத்து, எந்த மாதிரி சாவுல கிறிஸ்துவை ஒத்திருக்காமல் இருக்கிறோம்? கெட்டது செய்கிறதுல கிறிஸ்துவை ஒத்துக்காம. அவர் நல்லது மட்டும்தான் செய்வார், நம்ம கெட்டது மட்டும்தான் செய்வோம். ஆனால் நல்லது வந்துட்டு எப்பயாவது கொஞ்சமாக செய்வோம். அப்போ அதுதான் இப்போ வாழ்வும் சாவும், நீரும் நெருப்பும், நல்லதும் கெட்டதும் நம்முன் இருக்கிறது. நமக்கு எது தேவையோ அதை நாம் எடுத்துக்கொள்கிறோம் என்று சொன்னால் அவர் அனைத்திற்கும் அரசராக இருக்கின்றார். அவர் ஆட்சி செய்கிறார். அப்படி அரச